அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கு இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் அமைய போகுது அப்படின்னு பார்க்கலாங்க. அதாவது பொதுவாகவே இந்த உலகத்தில் நிறைய ஆச்சரியங்கள் இருக்குங்க. அதில் முக்கியமானதாக என்ன சொல்கிறாங்கன்னா, கோவில்களில் அதிகப்படியான அதிசயங்கள் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு அதிசயம்தான் சிவன்மலை உத்தரவு பெட்டியில் நடந்துட்டுருக்கு. உத்தரவு பெட்டி அப்படின்னா என்னன்னு கேட்டால், கடவுளே வந்து உத்தரவாக ஒரு பொருளை சொல்லி அந்த பொருளை அந்த பெட்டிக்குள்ளே வைப்பாங்க. அந்த பொருளானது இந்த உலகத்தில் மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் தற்போது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருள் மாற்றம் நடந்திருக்கிறதால என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் பார்த்துட்ருக்கோம். அதில் தற்போது ஒரு பிரம்பும் ஒரு கற்பூரமும் வைத்து வழிபாடு செய்யப்பட்டு வருது. இதனால் மேலும் என்னென்னலாம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம உற்று பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். 12 ராசியில் நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இது மட்டும் இல்லாமல் கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்குங்க. அதாவது நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை, வீடு கட்ட முடியல, நினைத்த வேலை கிடைக்கல, கல்யாணம் நடக்கலை, குழந்தை பேர் இல்லை அப்படின்னு நிறைய வருத்தத்தில் இருப்பாங்க. அதற்கு சரியான கடவுளை நாம் வழிபாடு செய்து சரியான முறையில் நம்ம பயணப்பட்டாலே போதுங்க. அந்த வகையில் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தா, நீங்கள் கடின உழைப்பை மேற்கொண்டு உங்களுடைய அலுவலக பணிகளில் வெற்றி காண்பீங்க. இருந்தாலும் நீங்கள் அங்கீகாரம் பெறவும் வளர்ச்சி காணவும் சில தடைகளை கடக்க வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் ஒரு தொழிலை தொடங்க நினைக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் அதிக பணத்தை முதலீடு செய்யாமல் குறைந்த மூலதனத்தில் நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா அது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். ஏற்கனவே தொழில் துவங்கி இருக்கிறவங்க பொருளாதார பின்னடைவை சந்திக்க நேரிடலாம். நீங்கள் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு சிறந்த காதல் வாழ்க்கையை பெறுவீங்க. உங்களுக்கு சர்க்கரை மற்றும் நீரிழிவு நோய் போன்ற சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைகள் இருந்தாலும் கூட கண்டிப்பாக தைரியத்தோடு அதையெல்லாம் நீங்கள் மேற்கொண்டு சரி பண்ணுவீங்க. உணவு கட்டுப்பாடு உங்களுக்கு ரொம்பவே அவசியமாக தேவைப்படுதுங்க. இது மட்டும் இல்லாமல் குடும்ப உறவுகளுடன் சில வலுவான தொடர்புகளை கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. அவர்களோடு நேரத்தை செலவிடுவதையும் கதைகளையும் அனுபவங்களையும் பகிர்வது மற்றும் நினைவு கூர்வது உங்களுக்கு அமைதியையும் ஆறுதலையும் பெற்றுக் கொடுக்கும். குழந்தைகளுடனான உங்களுடைய உறவு அதிசயமான அசாதாரணமாகவே இருக்க போகுது. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொண்டு நம்பிக்கை நிறைந்த பிணைப்பை உருவாக்குவீங்க. இந்த வரக்கூடிய நாட்களில் அன்பு மற்றும் கற்றலுக்கு அற்புதமான நேரமாக நீங்கள் செலவிட போகிறீங்க.
பந்தம் உங்களை தன்னம்பிக்கை கொண்டவர்களாக வடிவமைக்கக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாங்க. உங்களுடைய துணையோடு நீங்கள் மகிழ்ச்சியான நினைவுகளை உருவாக்குவீங்க. உறவுக்கு அழகை சேர்க்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. தம்பதிகளுக்கு இடையில நல்ல ஒரு பரஸ்பரமான புரிதல் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் உங்களுக்கு மரியாதை சவால்களை ஒன்றாக எதிர்கொள்ள வலிமை உருவாக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய பந்தம் மேலும் வலுவடைந்து குடும்பத்தில் ஒற்றுமை உருவாக்க பாடுபடுவீங்க. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் பொருளாதார நிலை சீரான முறையில் முன்னேற்றம் அடையுங்க. குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு நிதி ரீதியாக ஆதரவு கொடுப்பாங்க. உபரி வருமானத்தை சேமிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இது மட்டும் இல்லாமல் நல்ல லாபம் தரக்கூடிய முதலீடுகளில் பணத்தை முதலீடு செய்வது ரொம்ப நல்லது. அதற்காக இப்போது கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்புகள் கூட உங்களுக்கு மீண்டும் கிடைக்காது. அதனால் நீங்கள் கவனத்தோடு அதை தக்க வச்சுக்கணும். பங்குதாரர்கள் தங்களுடைய வர்த்தகத்தில் விழிப்போடு இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உறுதியோடு செயல்படுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது மட்டும் இல்லாமல் அளவு உங்களுக்கு பங்குகளில் அதிக அளவு முதலீடு செய்வதை தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உத்தியோகத்தில் சிறப்பான வளர்ச்சி காண்பீங்க. இருந்தாலும் சில தடைகளை சந்திக்கக்கூடியதாக கூட இருக்கலாம். பணியிடத்தில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். புதிதாக வேலை தேடுறவங்களுக்கு இந்த வரக்கூடிய காலகட்டத்தில் வேலை வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். விற்பனை மற்றும் தொழில்நுட்ப பணியில் இருக்கிறவங்க தங்களுடைய நிறுவனத்திடமிருந்து உரிய வெகுமதிகளை பெறுவது ரொம்பவே கடினமாக உணர்வீங்க. ஊடகங்கள் மற்றும் திரைப்படத்துறையில் உள்ளவங்களுக்கு கடின உழைப்பின் பலனை அறுவடை செய்யக்கூடிய பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். ஏன் அப்படின்னா வெற்றியை பெற சரியான நேரம் அப்படின்னும் உற்பத்தி துறையில் இருக்கக்கூடிய தொழில் வல்லுநர்கள் தங்களுடைய வெற்றியை இந்த நேரத்தில் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ராசிக்கு கீழே இருக்கக்கூடிய சட்ட பயிற்சியாளர்கள் வாடிக்கையாளர்களிடமிருந்து அங்கீகாரத்தை பெற்று மிகவும் கடினம் மற்றும் அவர்களுடைய ஒப்புதலை பெறுவதற்கு பொறுமையை கடைபிடிக்கணும். மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க, ஆராய்ச்சித்துறை துலாம் ராசிக்காரர்கள் தங்களுடைய ஆக்கப்பூர்வமான யோசனைகளுக்கு மகத்தான அங்கீகாரம் மற்றும் பாராட்டுகளை பெறுவாங்கன்னு சொல்லலாம். தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக தொழில் செய்ய விரும்பக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் தொடக்க முதலீட்டை குறைவாக வைத்து எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டும். நிதி அபாயங்களை நிர்வகிக்க இது அவர்களுக்கு ரொம்பவே உதவும். ஏற்கனவே தொழில்துறையில் இருக்கிறவங்க தொழிலில் வளர்ச்சிக்கான பொறுமையாக காத்திருக்க வேண்டியது இருக்கும். வெளிப்படையான தன்மை பணப்புழக்கத்தால் எழக்கூடிய எந்த தடைகளையும் கையாள உதவும் அப்படின்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய காலகட்டத்தில் கூட்டு தொழிலில் நல்ல ஒரு லாபம் இருக்கும் அப்படின்னும் அனைவருடனும் நெருக்கமாக நீங்கள் பணியாற்றுவதால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் மற்றும் தவறான புரிதல்கள் காரணமாக முன்னெச்சரிக்கையை மேற்கொள்ள வேண்டும் எனவும், கூட்டாக செயல்படுவதை தவிர்த்து சுதந்திரமான முயற்சிகளில் கவனம் செலுத்த வேண்டும் எனவும், மிகவும் நிலையான மென்மையான பணி சூழலை ஏற்படுத்தி கொள்ள முடியும் எனவும் சொல்லப்படுதுங்க.
இதோடு மேலும் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிக சர்க்கரை அளவு மற்றும் நீரிழிவு நோயினால் சில உடல்நல பிரச்சனைகள் ஏற்படலாம். இந்த சிக்கல்கள் அன்றாட வாழ்க்கை மற்றும் ஒட்டுமொத்த நல்வாழ்வை சீர்குலைக்கலாம். உண்ணக்கூடிய உணவுல அதிகமான கவனம் தேவை. முறையான உணவு இரத்த சர்க்கரை அளவை வரம்புக்குள்ள பராமரிக்குது மற்றும் அஜீரண கோளாறு வராமல் பார்க்கறது ரொம்பவே முக்கியங்க. முழு உணவுகளையும் விகிதாச்சாரத்தில் எடுத்துக்கொள்வது, இனிப்புகளை உட்கொள்வதை குறைக்கிறது, இவை எல்லாமே உங்களுக்கு நேர்மறையான நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக நீரிழிவு நோயாளிகள் உடல் ஆரோக்கியத்திற்கு உணவின் பங்களிப்பை அறிவது மிகவும் முக்கியமானது. மாணவர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராசிக்கு கீழே இருக்கக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பாக இப்போது நல்லபடியாக படித்து நல்ல ஒரு இடத்தை அடைவாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருக்கிறவங்களுடன் நீங்கள் கோபமாக பேசும் சூழ்நிலை கூட ஏற்படலாம். கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. மனைவி குழந்தைகளுடைய உடல் நலத்தில் அதிக கவனம் தேவை. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். வாகனங்களில் போகும்போது அதிக கவனம் தேவை. வயிறு தொடர்பான நோய் உங்களுக்கு வந்து நீங்கும். பெண்களுக்கு சதா எதையாவது யோசித்து கொண்டே இருப்பீங்க. எந்த காரியத்திலுமே முடிவு எடுக்க முன்பு தீரா நீங்கள் ஆலோசிக்கிறது ரொம்ப நல்லது. உறவினர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. உதவிகளின் மூலமாக வெற்றி காண்பீங்க. மிகவும் நன்றாகவே உங்களுக்கு இருக்க போகுதுங்க. முன்கோபத்தை குறைத்து பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை ஏற்படலாம். பண வரவுகள் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குங்க. திருமண சுபகாரியங்கள் கைகூடி மகிழ்ச்சியை கொடுக்கும். மேலும் ஆடம்பர செலவுகளை குறைப்பது ரொம்ப நல்லது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து நடந்து கொண்டா மிகவும் சிறப்பு. எடுக்கக்கூடிய முயற்சிகளில் தடைகளுக்கு பின் வெற்றி கிடைக்கும். அசையும் மற்றும் அசையா சொத்துக்களால் சிறு சிறு விரயங்கள் தோன்றலாம். புத்திர வழியில சிறு சிறு மன சஞ்சலங்கள் தோன்றி மறையும். உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய உயர்வுகள் சற்று தடைகளுக்கு பின் கிடைக்கும் அப்படின்னும். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுமங்கலி பூஜை செய்து சுக்கிர பகவானுக்கு அர்ச்சனை செய்ய குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். பொருள் சேர்க்கை உண்டாகும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு திங்கட்கிழமை மிகவும் அதிர்ஷ்டமானது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுடைய ராசிக்கு நிறைய நல்ல விஷயங்கள் தாங்க சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நீங்கள் பெரிதாக எதுக்கும் பயந்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். நடக்காது அப்படின்னு எதையுமே நினைக்காம எல்லாவற்றையும் செய்ய துடிக்கக்கூடியவர்கள் தான் துலாம் ராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலகட்டத்தில் சுபகாரியங்களில் இருந்து வந்த தடைகள் கூட நீங்கும். கிரகங்களுடைய சஞ்சாரத்தால் எதையுமே ஒரு முறைக்கு பல முறை ஆலோசித்து செய்வது ரொம்பவே நல்லது. மனம் நிலை கொள்ளாமல் ஏதாவது சிந்தித்து கொண்டே இருப்பீங்க. அதையெல்லாம் விட்டு தள்ளிட்டு நீங்கள் அடுத்த முயற்சிக்கு மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக அனைத்தும் சிறப்பாக நடக்கும்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் அடுத்ததாக என்ன மாதிரியான பலன்கள்லாம் அமைய போகிறது அப்படின்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.